உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட வெற்றிங்கிறது வந்து ரொம்ப பெரிய இம்பேக்டை கொடுக்குமாங்கிறது அது கேள்விக்குறி தான்.
அவர் கூட்டணியில் இருந்தால் நல்லதா, தனித்து போட்டியிட்டால் அவருக்கு சிறப்பா?
தனிச்சு நின்ற சிஎம் சீட்டை அந்த வெற்றிக்கனியை பறிப்பாரான்னா அது சந்தேகத்துக்குரியது தான்.
ம் இந்த பெயர் வந்து எந்த அளவுக்கு இந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆப்டா இருக்க போகுது, எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழன்னாவே வெற்றி தானே.
ம்
தமிழன்னா கண்டி கண்டிப்பாக வெற்றிக்கான ஒரு அறிகுறியான பேர் தான். அதை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முருகனுக்கான நாளில் தான் அந்த இதையே துவங்கியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு வெற்றிக்கான ஒரு மறுமலர்ச்சியாக இருக்கும்.
மாந்திரீகம் செஞ்சு அரசியல்ல ஜெயிக்க முடியுமா சார்?
ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலையில் அது நடந்துட்டு தான் இருக்குது.
ம் அரசியலை குதிச்சிருக்கிற நம்ம விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த வயசுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னா?
இன்னும் ஒரு அஞ்சு வயசு, ஏன்னா இதுலேருந்து இப்போ ஒரு கரண்ட் வயசுலேருந்து இன்னும் ஒரு அஞ்சு வயசு கடந்ததுக்கப்புறம் ஒரு இன்னும் ஒரு அவர் ஒரு மெச்சோர்டான ஒரு மனிதராக அரசியலை க ஒரு பழந்தினவராக இருப்பார் கண்டிப்பாக.
ம் கூட்டணி அப்படின்னு சொன்னீங்க, யார் கூட கூட்டணி வச்சா சிறப்பா இருக்கும் சார்?
ம் விஜயை பொறுத்த வரைக்கும் மூணு எழுத்து, சீமான் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் மூணு எழுத்து, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, சுக்கிரனோட ஆட்சி. இவங்க ரெண்டு பேரும் சுக்கிரன் சம்மந்தப்பட்டவங்க.
ம்
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணையும் போது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம்.
தேசிய அரசியலுக்கு விஜய் போவாரா சார்?
தேசிய அரசியலில் போவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக இவர் போகிறக்கான சூழ்நிலை வரும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா விஜய் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு விட்டார், அரசியலை குதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தமிழகம் முழுவதும் ஏன் தேசிய அளவிலும் கூட ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது, ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான விஷயமா பார்க்கப்படுது. அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், இனி என்ன நடக்க போகுது, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம கூட டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கிறாரு ஸ்ரீ வராகி சித்தர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராய் அணையின் ஆசி பலிதமாகட்டும்.
தமிழக வெற்றி கழகம் இந்த பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவரை இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவரோட கட்சி ஆரம்பித்ததுக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்கள்.
ம்
மேலும் மேலும் வெற்றி அடைய, சினிமா துறையில் அவர் வெற்றி அடைஞ்ச மாதிரி இந்த அரசியல் களத்துலேயும் வெற்றி அடைய நமது வாழ்த்துக்கள். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், இப்போ என்ன நம்ம சொல்லி அது நடந்திருக்கா நடக்கலையா, நடந்தால் தானே அது மேற்கொண்டு நம்ம பேச முடியும்.
ம்
நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, எங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீ இப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பற்றி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் யார் பிரைம் மினிஸ்டராவா, யார் கூட்டணி எப்படி இருக்கும், பிஜேபியோட கூட்டணி எப்படி இருக்கும், இந்தியா கூட்டணி, அவங்க காங்கிரஸோட கூட்டணி எப்படி இருக்கும், தமிழ்நாட்டில் டிஎம்கேவோட பலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்போது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் முத முதல்ல என்ன சொன்னோன்னா, ரெண்டு கட்சிகள் இங்கேருந்து வெளியே வந்துடுவாங்க, அதில் வந்து அவங்க கருத்து வேறுபாடெல்லாம் வெளியே வந்துடுவாங்க.
ம்.
கொஞ்சம் அனுசரித்து போனான்னா, ராகுல் காந்தி அனுசரித்து போனான்னா கண்டிப்பாக கூட்டணி தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம சொன்னது கண்டிப்பாக நடந்திருக்கு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நிதிஷ்குமார் வெளியே வந்துட்டார். இப்போ ஒரு ஒரு வாரத்தில் நிதிஷ்குமார் வெளியே வந்தால், அதுக்கு முன்னாடி மா மாயாவதி அவங்களும் நாங்கள் தனிச்சிருக்கோன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
கெஜ்ரிவாலும் பஞ்சாபில் தனிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. இது நடந்திருக்கு. இது போக கலைத்துறையிலையும் நம்ம சொல்லியிருக்கோம் என்ன நடக்கும். அப்போது சிவகார்த்திகேயனோட படம் ரிலீஸ் ஆகும் ஆகாது அப்படிங்கிற ஒரு கணிசத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு படம் ரிலீஸ் ஆகும், கண்டிப்பாக அந்த படம் வெற்றி அடையும்னு சொன்னால் அது நடந்திருக்கு.
ம்.
தனுஷோட படத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம், அதுவும் நடந்திருக்கு. அதுபோல் தொப்பூர் கணவாய் விஷயத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். இது போக இன்னைய நிலைமை இன்னைக்கு நிலைமைக்கு வந்தோம்னா, விஜய் வந்து முதல் முதல்ல கட்சி ஆரம்பிப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கட்சி களம் காணும், அரசியல் களம் காண்பார்னு சொல்லி முதல் முதல்ல சொன்னது நம்ம தான்.
ம்.
இன்றைக்கி அது நடந்திருக்கு. இப்போ அது விஷயமா தான் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, அது விஷயமா நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம சொன்னது நடந்திருக்கு.
Okay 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 ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஸோ அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, நடிகர்கள் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஒரு சிலர் அதில் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு சிலர் வந்துட்டு வீழ்ந்திருக்காங்க. இவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்?
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட வெற்றிங்கிறது வந்து ரொம்ப பெரிய இம்பேக்டை கொடுக்குமாங்கிறது அது கேள்விக்குறி தான். கண்டிப்பாக இவர் ஒரு அர தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார், கண்டிப்பாக மாற்றத்தை கொடுப்பார்.
ம் ம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவர் தனிச்சு நின்று அவர் போட்டி போட்டு ஓரளவு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்
இளைஞர்கள் வந்து பெருவாரியா அவர் பக்கம் தான் வந்து ஆதரவா இருக்காங்க. இப்ப thalapathy vijay அவர்கள் வந்து இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கூட்டணியில இருந்தா நல்லதா, தனித்து போட்டியிட்டால் அவருக்கு சிறப்பா?
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாமல் நாம் தனித்திருப்பார்னு சொல்லி தான் அறிக்கை விட்டுருக்காரு. அவரை மற்ற யாருக்கு இப்போ பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம யாருக்கும் சப்போர்ட் இல்லைங்கிற மாதிரி தான் தெரிவிச்சிருக்காரு. அவரோட நோக்கம் என்னென்னா தனிச்சு நிற்கணும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இவர் தனிச்சு நின்ற சிஎம் சீட்டை அந்த வெற்றிக்கனியை பறிப்பாரான்னா அது சந்தேகத்துக்குரியது தான்.
ம்.
இவர் கூட்டணி சேர்ந்து ஆட்சி அவர் தேர்தலை களம் கண்டார்னா கண்டிப்பாக வெற்றிக்கனியை அறுவடை செய்யலாம், வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் வந்து தனிச்சுதான் நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ அவர் சொல்கிறாரு, ஆனால் அது நடக்குமாங்கிறது சாத்தியம்னா, ஆனால் அவர் தனிச்சு நின்றால் வெற்றி வாய்ப்பை இழப்பார். இப்போ ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் செய்ய போகிறத இப்போ ஒரு ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு மாற்றம் வந்து கதவு திறந்துருக்கு, ஏன் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
ம். ம்.
அதுக்கு உண்டானதான். நம்ம இப்போ வந்து யாரையும் நம்ம குறைச்சோ, இப்போ விஜயை குறைச்சோ மற்றவங்களை குறைச்சோ நம்ம மதிப்பிடலை. அவங்களுக்கு அவங்க போகிற வழியில் இருக்கிற அந்த இடர்பாடுகள் சொல்லுவாங்க, இங்கே கல் இருக்குது, முள் இருக்குது, மேடு இருக்குது, பள்ளம் இருக்குது, அது அப்படின்னு நம்ம ஒரு இதை விஷயத்தை சொல்கிறோம். இதை அவங்க பயன்படுத்திட்டாங்கன்னா அவங்களோட வளர்ச்சிக்கும் சரி, அடுத்த கட்ட நகர்வுக்கும் சரி சரியாக இருக்கும். இவர் தனிச்சிருந்தாருன்னா இவரோட வெற்றி வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அரிது தான்.
ஓகே.
ம்
இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சிக்கும் அதனுடைய முகமா இருக்கிறது அதோடைய பெயர் தான் சொல்லுவாங்க.
ம்
தமிழக வெற்றி கழகம். இந்த பெயர் வந்து எந்த அளவுக்கு இந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆப்டா இருக்க போகுது, எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்கும் தமிழன் தமிழன்னாவே வெற்றி தானே.
ம்
தமிழகன்னா கண்டி கண்டிப்பாக வெற்றிக்கான ஒரு அறிகுறியான பேர் தான். அதை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முருகனுக்கான நாளில் தான் அந்த இதையே துவங்கியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு வெற்றிக்கான ஒரு மறுமலர்ச்சியாக இருக்கும்.
ம் இந்த வெற்றிக்கான மறுமலர்ச்சி தான் இந்த நாள்.
கண்டிப்பாக.
ஓகே. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நல்ல காரியம் பண்றதுக்கு முன்னாடி வந்துட்டு நாள் குறிப்பாங்க, நட்சத்திரம் பார்ப்பாங்க, நல்ல நேரம் கணிப்பாங்க.
ம்.
ஸோ இவர் ஆரம்பிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி பிப்ரவரி, ஆஹ் ரெண்டாவது மாசம் ரெண்டாவது தேதி. இந்த தேதிக்கான ஸ்பெஷல் என்ன?
இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி தான் அவர் கட்சி அறிவிக்கிறதா இருந்தது, பெயர் அறிவிக்கிறதா அந்த மற்ற விஷயங்கள்லாம் அறிவிக்கிறதா இருந்தது. அதை முன்கூட்டியே ரெண்டாம் தேதி அறிவிச்சிட்டாங்க. இப்போ அது சார்ந்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
ம்
இப்போது ரெண்டாம் தேதி என்ன அப்படி ஸ்பெஷல்னா, இப்போது கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தவக்காலம்னு சொல்லலாம். இப்போ லெந்து காலம்னு சொல்லுவாங்க, அது ஒரு இது இருக்குது.
ஓகே. ம்
இந்த தவக்காலத்தில் துன்பம், மரணம், வேதனை, உயிர்த்தெழுதல், இன்னும் யாசகம், இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த நாற்பது நாள் காலகட்டத்தில் இருக்கும். இது ஒரு அந்த தவக்காலம்னா போராட்டம் தான். போராட்டத்துக்கு அப்புறம் கடைசியில் உயிர்த்தெழுதல்ங்கிற ஒரு விஷயம்.
ம்
கிறிஸ்டினை பொறுத்த வரைக்கும் அவங்கள அந்த இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான நாள். அந்த தவக்காலத்தில் முதல் நாள் எதுன்னா இவர் கட்சி ஆரம்பித்த துவக்குனா அந்த முதல் நாள் தான் ரெண்டாம் தேதி.
ஓகே.
அதனால் அவங்க கரெக்டாக எல்லாம் பார்த்து தான் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக தான் இருக்கும்.
ஸோ இரண்டாம் தேதி அப்படின்றது அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்துக்கள் வந்து அந்த அஷ்டமி நவமி எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அஷ்டமியில இந்த மாதிரி ஆரம்பிச்ச அந்த சேல் சிறப்பா இருக்குமா சார்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் என்ன கருத்து இருக்குன்னா, அஷ்டமி நவமிங்கும் போது எந்த ஒரு காரியத்தை செஞ்சால் சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணிட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்துலேருந்து மாறுபட்டு நான் நிற்கிறவன்.
ம்
இப்போது அஷ்டமி யாருக்கு உகந்த நாள் அப்படின்னாக்கா, வராகி வழிபாடு செய்கிறவங்களுக்கு அதோட சிறப்பு என்னங்கிறது தெரியும். இப் ஆ சிறப்பான இது.
பைரவருக்கும் சிறப்பான நாள்னு சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ நான் எனக்கு எல்லா நாளுமே அஷ்டமி தான். இப்போது வராகியை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கான அதிதேவதை. இப்போ இங்கேருந்து இன்னும் பின்னோக்கி போனோம்னா ராஜராஜன் காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு வந்து வெற்றிக்கான அதிபதி யாருன்னு கேட்டாக்கா இவ வராகி அண்ணன் தான்.
ம்
ராஜராஜன் வந்து இந்த மாதிரி நம்ம அஷ்டமி நவமிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அவருக்கு வெற்றி தேவதை யார்? வராகி.
வராகி.
இப்போ அந்த அவங்களுக்கு இவன் இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா அஷ்டமிங்கிறது ஒரு வெற்றிக்கான நாளுன்னு சொல்லி தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இது சரியான நாள் கிடையாதுங்கிறது தவறான ஒரு கருத்து.
ஓகே. இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாருடைய இலக்கும் கனவும் வந்துட்டு ஒரு முதல்வர் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்
இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நம்மளுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்களுக்கும் வந்துட்டு அந்த கனவு இருக்கும் தான் சொல்லணும்.
ம்
ஆஹ் அவருக்கு முதல்வராகும் யோகம் இருக்கா?
கண்டிப்பாக விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கான முதல்வர் ஆகும் யோகம்னு இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அந்த சாத்தியக்கூறு கிடையாது.
இருக்கு. முதல்வராகும் யோகம் இருக்கும்.
முதல்வர் ஆகும் யோகம் இருக்குது, ஆனால் அதுக்கான இப்போ அது கூடிய விரைவில் இருக்கான்னு கேட்டாக்கா இல்லை. அதுக்கு அவருக்கான அந்த அரசியல் நகர்வும் காய் நகர்த்தலும் கொஞ்சம் இன்னும் சாணக்கியத்தனமும் தேவைப்படுது. அதை மீறி ஒரு சில வேள்வி யாகங்களும் இப்போ இப்போது அவர் இருக்கார், அவரை மீறி ஒரு சக்தி இல்லையா? இப்போ நம்ம அம்மையார் இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க.
ம்.
ஸ்டாலின் அவருக்கு அவர் அவரோட பலம் என்ன, ஐயாவோட பலம் என்னென்னா அவரோட மனைவி துர்கா ஸ்டாலின் தான். அது போல தான் இப்போ தான் அவர் நாத்திகம் பேசினாலும் அவங்க வந்து ஆன்மீகத்தில் அவங்க அம்மா அந்த அம்மா வந்து ஊர்னவங்க.
ஆமா.
அது போல் வந்து இப்போ நடிகர் விஜய் வந்து இவர் அவரோட ரசிகர் பலத்தை நம்பி வர்றாரு. இதை தாண்டி ஜ இப்போ அவர்கிட்ட ஜனவசியம் இருக்குது. இதை தாண்டி ராஜவசியம்னு ஒரு விஷயம் தேவைப்படுது. இப்போ அந்த ராஜவசியத்துக்கு என்ன தேவை?
ம்.
இப்போது ஆன்மீகம் சார்ந்து, மாந்திரிகம் சார்ந்து ஒரு சில பூஜை புனஸ்காரங்கள், வேள்விகள், யாகங்கள் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இதை அவர் தொட்டு அதை மேற்கொண்டாருன்னா இப்போ நம்ம பழைய முன்னாடியான அரசியல் தலைவர்கள்லாம் இதை செஞ்சுருக்காங்க. இப்போதைய இருக்க தலைவர்களுமே நம்ம செஞ்சிட்ருக்காங்க, நடப்பில் இருக்கவங்களாம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை இவரை கையில் எடுக்கும்போது இது ஒரு எக்ஸ்ட்ரா டூல் தானே. இப்போ நீங்கள் ஒரு பத்து சதவீதம் செய்கிற வேலையை அது கூட இருந்து நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்கும்.
ஓகே. ம். ம்.
அதுக்கான ஒரு வித்து தான் அது. அந்த விஷயத்தை தொடும்போது இவர் இன்னும் அதீத பலம் பெறுவார்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாந்திரீகம் பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம்
மாந்திரீகம் செஞ்சு அரசியல்ல ஜெயிக்க முடியுமா சார்?
மாந்திரிகம் செஞ்சு அரசியலை ஜெயிக்க முடியுமா? ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலையில் அது நடந்துட்டு தான் இருக்குது, நடத்தி கொடுத்துருக்கோம்.
ம். மாந்திரீகம்னா என்ன மாதிரி மாந்திரீகம் சார்?
மாந்திரிகம் அரசியல் வெற்றி தானே, இங்கே வெற்றி தானே நமக்கு தேவைப்படுது.
ம். இந்த யாகம் வளர்க்கறது, வேள்வி பண்றது.
யாகம் வளர்க்குறது, அது இல்லாமல் ராஜவசியம் ஜனவசியம். இப்போ ரா ஜனவசியங்கிறது என்ன? ஒரு நடிகனுக்கு தேவை. அவனுக்கு தேவை என்ன?
ம்.
ஜன ஜனவசியம் தான். ஏன்னா ம மக்கள் வரணும், பார்க்கணும், ரசிக்கணும், கொண்டாடணும்.
ம்.
இது ஜனவசியம். இந்த ஜனவசியங்கிறது ஒன்று மட்டுமே வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமானா கிடையவே கிடையாது. அதை தாண்டி ஒன்று என்னென்னா ராஜவசியம்னு ஒரு விஷயம் அங்கே தேவைப்படுது. ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இப்போது நீங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துறீங்க, ஒரு கட்சி தலைவராக நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னாக்கா இங்கேருந்து போகிற மனநிலை ஓகே நம்ம விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்லி போவான்.
ம்.
அங்கே போய் அந்த மிஷினை பார்த்துட்டு அவனுக்கு அந்த எண்ணம் வரணும், நம்ம இந்த கட்சியில் தான் போடணும், இந்த சின்ன அங்கே போய் அவன் என்னோட எண்ணங்கள் மாறலாம்.
ம். ம்.
இதெல்லாம் ஒரே சீராக இங்கே நம்ம கொண்டு போய் அவனுக்கு இவனுக்கு தான் நம்ம போடணும், இந்த மனிதருக்கு தான் நம்ம போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அதுக்கு தான் இந்த ராஜவசியங்கிற ஒரு மாந்திரிக வித்தை தேவைப்படுது. இப்போ அதுக்கு என்ன அரசியல்வாதிகள்லாம் என்ன ஒரு சிலர்லாம் என்ன பயன்படுத்துவாங்க, அரசியல்வாதிகளும் சரி தொழில்துறையில் இருக்கவங்க சரி மிகப்பெரிய ஆட்கள் இதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ராஜமண்டாளி சுடலை வேள்வி யாகம்னு ஒரு சில விஷயம் இருக்குது. இது நம்ம செய்கிற இப்போ நடப்பில் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ சிலருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை நம்ம தொடும்போது மிகப்பெரிய பலமாக இருக்கும். இதை பண்ணால் அவங்களோட மக் மக்கள் மனதை வந்து எனக்கு இவர் தான் வேணும், இவர் வந்தால் நமக்கு மறுமலர்ச்சி கொடுப்பார், மாற்றத்தை கொடுப்பாருங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கலாம்.
ஓகே.
அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும்.
இப்போ எல்லாராலையும் வந்துட்டு வேள்விகள் பண்ண முடியாது, எல்லாராலையும் வந்து யாகங்கள் பண்ண முடியாது.
ம்
நான் சொல்றது எளிய மக்கள், சாமானிய மக்கள். ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ராஜவசியம் வரணும் ஆசை இருக்கும் இல்லையா? அதுக்கு ஏதாவது எளிய பரிகாரம் ஏதாவது இருக்குமா சார்?
இப்போது ராஜவசியம் பண்ணுறதுக்கு பொருளாதாரம் தான் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனா, அப்போ வசதி உள்ளவர்கள் அந்த அதை சார்ந்து போக போகிறாங்க.
அந்த எளிய ராசிய வசியம். ம்.
இப்போ வசதி இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அவங்க என்ன வசதி இல்லாதவங்க என்ன மெயின் பிரச்சனையாக இருக்கும், அவங்களுக்கு கடன், கஷ்டங்கள், அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நான் அதுக்கு சொல்கிற எளிய பரிகாரம் என்னென்னா, ஒன்றும் இல்லை, கடல் நீ நீராடுங்க. ஒரு புனித இப்போது தேவிப்பட்டினம் மாதிரி ஒரு ஒரு சில இடத்துல போய் கடல் நீராடிட்டு நீங்கள் வந்து ஒரு பதினோரு நாள் நான் சொல்கிற வழிபாட்டு முறை என்னை தொடர்பு கொண்டால் அதை நான் சொல்லுவேன். காலையில் விளக்கு, நம்ம எந்த ஒரு தெய்வத்தை தொடுறோமோ அதுக்காக உண்மையாக இருக்கோமோ கண்டிப்பாக அது நம்மளை கைவிடாது. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பதினோரு நாள் இல்லை இருபத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்கிற வழிபாட்டு முறை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி, அதுவும் சுத்தமான நெய் நெய் வேண்டாம், தேங்காய் எண்ணெய் செக்காயில் நீங்கள் விளக்கேற்றி கொஞ்சம் அது கூட கற்கண்டு தூள் செய்து அதை போட்டு விளக்கேற்றி ஒரு தியானம் பண்ணிங்கன்னா, வராகி நினச்சி தியானம் பண்ணுங்கள்.
ம்.
ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்கள். நீங்கள் எதையுமே கேட்க வேண்டாம். உலக சே எனக்கு உட்காந்து இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்லாம் எல்லாமே இது பண்ண வரும். அவளை நினச்சி ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. அதே போல் இரவு எட்டு மணிக்கு நீங்கள் விளக்கேற்றுங்க.
ம்.
இதை பண்ணி பல பேரோட வாழ்க்கையெல்லாம் மாற்றம் வந்திருக்கு, முன்னேற்றம் வந்திருக்கு.
ம்.
இதை அதை போக உங்களால் முடிஞ்சது. இப்போ எனக்கு இந்த ஒரு காரியம் நடந்தே தீரணும், என் கஷ்டம் தீரணும், என் குடும்ப நோய் தீரணும் அப்படின்னா இன்னும் ஒரு அது கூடவே இன்னும் இதை சேர்த்து என்ன பண்ணலான்னா, இந்த வளர்பிறை திருதிய திதின்னு இருக்குது. இது வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் அரசியல்வாதிங்க பணக்காரங்க செய்வாங்கட்டு.
ம்.
இது ஒன்றும் இல்லை, இப்போ சாதாரண ஒரு எளிய சாமானியன் கூட இந்த விஷயத்தை செய்யலாம். வளர்பிறை திதிய திதின்ட்டு ஒரு நாள் இருக்குது. அந்த நாளில் வந்து இப்போ இறைவனை வழிபாடு செய்துவிட்டு அன்னைக்கு ஒருத்தருக்காவது இல்லை ஒரு பத்து பேருக்கோ தன்னால் முடிஞ்ச பொருளாதாரவுக்கு இல்லாதவனுக்கு, அதாவது பசியால் உண்மையிலே வாடுபவனுக்கு அவனோட பசி பசிப்பிணியை போக்குங்க.
ம்.
இது இதுவே பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை நீங்கள் மாதம் மாதம் இதை செஞ்சுட்டு வாங்க. இதை நான் சொன்ன அந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு வாங்க, அனைத்தும் மாறும். நாற்பத்தெட்டுனா மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திருதியை திதி இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை வரும்?
ஆமாம், மாதத்துக்கு ஒரு முறை வரும்.
ஓ சரி சரி. வளர்ப்பிறை சமயத்துல வரும் இல்லையா?
மாதம் வள வளர்பிறை, அதாவது அமாவாசை முடிஞ்சு அந்த வர்றது.
ம்.
இது மெயினாக இப்போ இருக்க அரசியல் இது யாரும் சொல்கிறது கிடையாது. இது வந்து அதாவது சூசகமான ஒரு விஷயம். இதை வந்து இவங்க அந்த பார்த்திங்கன்னா கட்சிக்காரங்க அரசியல்வாதிகள்லாம் வந்து அந்த நாளில் பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கோயிலில் அன்னதானம் பண்ணுவாங்க.
ஓ, ரகசியம், வெற்றிக்கான சூட்சும ரகசியமா
இது வந்து இது ரகசியமான ஒரு விஷயம். சூட்சமத்தை தான் இப்போ நம்ம ஓப்பனாக சொன்னோம். இப்போ நீங்கள் சாமானியர் கேட்டீங்க இல்லையா, அதுதான் விஷயம்.
இல்ல, இது மக்களுக்காக சொல்ல போறதுதான். இது வந்து ஓகே.
அது சொல்லியாச்சு. ம்.
இது எல்லாம் அஷ்டமி நவமி அதுக்கப்புறம் வருமா, அதுக்கு முன்னாடி வருமா? அந்த மாதிரி.
அஷ்டமி நவமி இல்லை, இப்போ அமாவாசை வருது இல்லையா, அமாவாசை முடிஞ்சு ம மறுநாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தான்.
ம். ஓகே
அந்த வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் அந்த காலண்டரில் என்ன நீ திதி போட்டிருப்பான், சஷ்டி திதி, சப்தமி திதி அப்படின்னு அஷ்டமி திதின்னு போட்டிருப்பான். இன்னும் அஷ்டமி இது மாதிரி முடிச்சோன்னா வளர்பிறை திருதியை திதி அப்படின்னு இருக்கும்.
ஓகே.
அந்த நாளுங்கிறது ஒரு சூட்சமான நாள். இதை யாரும் வெளியில் சொல்கிறது கிடையாது, ரகசியமாக வச்சுருக்கேன். இதை வந்து செஞ்சானாவே அவன் என்ன நினச்சி செய்கிறானோ அந்த பிரச்சனை தீரும்.
ஓ உங்களால ஒரு நாலு பேர் முன்னேறினா சந்தோஷம் தானே?
இல்லை, இது நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்காங்களே. இப்போ கூட என்னால் நிரூபிக்க முடியுமா?
ம்.
நூறு பேர்னாலும் உடனே சொல்லுவாங்க. ம்
ஓ, சரி சரி, ஓகே. ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாகட்டும், இல்லைன்னா ஒரு பாப்புலாரிட்டி சொசைட்டில பாப்புலாரிட்டியா இருக்கிறவங்க, பிஸ்னஸ் மேனா இருக்கிறவங்க, எல்லாருக்கும் பின்னாடியுமே வந்துட்டு ஒரு ஜோதிடர் இருப்பாங்க, ஒரு மாந்திரிகம் ப தெரிஞ்சவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ம்
நீங்க அந்த மாதிரி யாருக்காவது மாந்திரிகரா இருக்கிறீங்களா?
இப்போ ஜோதிடர் எல்லாரும் யாரும் நாத்திகம் பேசினாலும் ஆத்திகம் பேசினாலும் என்ன பேசினாலும் இங்கே ஒரு சில காலகட்டத்தில் நல்ல நல்ல நாள் கெட்ட நாள் அப்படின்லாம் பார்த்து தான் ஒரு சில விஷயத்தை செய்கிறாங்க. நம்ம அந்த நாத்திகம் அந்த ஒரு விஷயத்துக்கு போக வேண்டியதில்லை. இப்போ ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு காரியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னாக்கா ஒரு நல்ல நாள் பார்த்து தான் அந்த காரியத்தை நம்ம செய்யணும். நம்ம செய்கிற காரியம் வெற்றியை கொடுக்கணும். நம்ம நம்ம எதை நினச்சி செய்கிறோமோ அந்த வெற்றியை அறுவடை செய்யணுங்கிறது தான் எல்லாரோட எண்ணமாக இருக்கும். இப்போ அதை போல் ஒவ்வொருத்தரையும் வழி நடத்துறதுக்கு நம்ம ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, சசிகலா அம்மாவாக இருந்தாலும் சரி, நம்ம துர்கா ஸ்டாலின் அம்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவங்க ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஆன்மீகம் சார்ந்து ஒருத்தரை யாரோ குருவாகவோ இல்லை அது சார்ந்து ஒரு ஜோ ஜோதிடம் பார்க்குறவங்களாகவோ இல்லை மாந்திரிகம் சார்ந்து இருக்கிறவங்களாகவோ யாரையாவது ஒருத்தரை பின்தொடருவாங்க.
ம்.
இதுதான் இயல்பு. ஏன்னா அந்த நான் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறக்காண்டி, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிட போகிறதில்ல. இந்த மாந்திரிகமோ ஜோதிடமோ சார்ந்து அந்த ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு சிலர் இருப்பாங்க, வழிகாட்டுதல் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
நான் வந்து ஆக்சுவலாக ஜோதிடர் கிடையாது.
ம்.
என்னோடய பணி வந்து மாந்திரிகம். ஜோதிடம் கற்றிருக்கேன், மாந்திரிகம் தான் என்னோடய பணி. மாந்திரிக ரீதியாக நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன். நிறைய செயல் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம், வெற்றியும் அறுவடை செஞ்சுருக்காங்க.
ஓகே. இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் ஒரு சிலருக்கு வந்து ஒரு நல்ல யோகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு சிலருக்கு இருபத்தஞ்சு வயசா இருக்கும், ஒரு சிலருக்கு எழுபது வயசா கூட இருக்கும். இப்ப ஆஹ் அரசியல குதிச்சிருக்கிற நம்ம விஜய் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த வயசுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும்?
இப்போ திருப்புமுனைன்னு பார்த்தீங்கன்னா அவர் எந்த வயசுக்கு இல்லை, இப்போவே திருப்புமுனை ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
இல்ல அரசியல்ல பெரிய அளவுக்கு போவார் அப்படின்னு.
இன்னும் ஒரு அஞ்சு வயசு, ஏன்னா இதுலேருந்து இப்போ ஒரு கரண்ட் வயசுலேருந்து ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வயசு கடந்ததுக்கப்புறம் ஒரு இன்னும் ஒரு அவர் ஒரு மெச்சோர்டான ஒரு மனிதராக அரசியலை க ஒரு பழந்தினவராக இருப்பார் கண்டிப்பாக.
ம்.
ஆனால் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சாக்கா இன்னும் ஒரு சிறப்பான எதிர்காலத்தில். ஆனால் ரெண்டு வருஷத்துக்குள்ளே வெற்றியை அறுவடை பண்ணணும்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த கூட்டணிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போனார்னா இன்னமும் ஒரு நல்ல சிறப்பான எதிர்காலம் இருக்குது.
கூட்டணி அப்படின்னு சொன்னீங்க, யார் கூட கூட்டணி வச்சா சிறப்பா இருக்கும் சார்?
ம் இப்போ கூட்டணிங்கிற விஷயத்த அவங்க இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க, எல்லாமே அதை அதை நோக்கி அதுக்கான பயணமெல்லாம் எல்லாமே செஞ்சுட்டாங்க. இப்போது இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தனியாக நின்னார்னா அதை வெற்றியை வந்து மற்றவங்களோட வெற்றியை தடுக்கலாம ஒழிய இவர் சிஎம் சீட்டில் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போது இவரும் இன்னொருத்தர் இவருக்கான பேக் எண்டில் ஒரு சப்போர்ட்டாக ஒருத்தர் இருந்தாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாங்கன்னா இங்கே தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம்.
ம்.
அப்படி யார் அப்படின்னு பார்த்தாக்கா இவரோட போக்கும் இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யாருன்னா நம்ம ஒரு சீமான் அவர்கள், அவரும் அவர் ஒரு சைடு தனிச்சு நின்று போராடிட்டு இருக்கார்.
ஓகே.
இவங்க இவங்க ரெண்டு பேருமே இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் மூணு எழுத்து, சீமான் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் மூணு எழுத்து, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, சுக்கிரனோட ஆட்சி. இவங்க ரெண்டு பேரும் சுக்கிரன் சம்மந்தப்பட்டவங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணையும் போது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கூட்டணி, ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், கருத்து ஒற்றுமை இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்கலாம்.
ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் யாருக்காக இங்கே வரீங்க? தமிழக மக்களுக்காக நல்லது செய்ய தான் வரீங்க. தமிழக மக்களுக்கான ஒரு சில கொள்கையும் கோட்பாடுகளையும் மாற்றத்தை விட்டு கொடுத்து போகிறதுனால தப்பு இல்லையே. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறுவடை செய்யலான்ற வெற்றியை.
ஓகே.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆனால் இது இது வந்து ஒரு வாக்கு, இது நடக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. அதை நீங்கள் செயல்படுத்தலாம். இதை செயல்படுத்தினா இது நடக்கும். நல்லதை செய்ய போகிறோங்கிற போது இந்த மாதிரியான விஷயத்தை முன்னேற்கிறது நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கூட்டணிங்கிற விஷயத்தில் இதுதான் உண்மை.
தேசிய அரசியலுக்கு விஜய் போவாரா சார்?
தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போ நம்ம சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக என்னைய கேட்டாக்கா இவர் தேசிய அரசியலில் ஒரு முன்னேற்பாடு செய்யலாம். இப்போ தேசிய அரசியலில் போவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக இவர் போகிறக்கான சூழ்நிலை வரும், வந்தே தீரும்.
ம். ம்.
இப்போ பொறுத்த வரைக்கும் இவர் தேசிய அரசியலில் இவர் களம் காணலாம். களம் காண விட்டோம்னா என்ன பண்ணலான்னா, இப்போ யார் இங்கே தமிழ்நாட்டில் இவர் யாரை சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இதை நான் பண்ணாக்கா இன்னும் வேறு சில ஒரு சில தேவைக்கு, தமிழ்நாட்டோட ஒரு தேவைக்கு அது பயனாக இருக்கும். இப்போ ஒன்று பண்ணலாம்.
ஓகே.
இப்போ நம்ம கூட்டணி யார் கூட வைக்கலாம்னா சீமான் அவர்கள் கூட நம்ம கூட்டணி வைக்கலாம்னு சொன்னோம். இப்போது பாராளுமன்ற தேர்தலில் சீமான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சா நீங்கள் நிற்கக்கூட வேண்டாம், அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிங்கன்னா என்ன பண்ணுவார்?
ம்.
அவர் குறைஞ்சது ஒரு குறிப்பிட்ட சீட்டையாவது வெல்வார். இதனால நீங்கள் என்ன பண்ணலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போ அதுக்குண்டான நம்மளோட தமிழகத்துக்கு தேவையான ஒரு சில விஷயத்தை ஈஸியாக பெறலாம் இல்லையா?
ம்.
அந்த ஒரு சாணக்கியத்தனத்துக்கு இது உபயோகமாகும்.
ஓகே, ஓகே.
அதனால் நீங்கள் தேசிய அரசியலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தப்பு இல்லை, நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே. இப்போ கட்சியும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கொடியும் சின்னமும் வந்துட்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் சொல்லணும்.
ம்
ஸோ இவருக்கான கொடி எந்த கலர்ல இருந்தா சிறப்பா இருக்கும்? எந்த சின்னம் இவருக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்?
இப்போ கொடியை பொறுத்த வரைக்கும் அவர் அவங்க குடும்பத்தார் என்ன முடிவு பண்ணி வச்சுருக்காங்க அது தனிப்பட்ட விஷயம். நம்ம அதை பற்றி இப்போ நம்ம பேச வேணாம். ஆனால் அவரோட எதிர்பார்ப்பு என்ன, சின்னத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது நம்ம நினைக்கிறது இவங்க கொடுக்க மாட்டாங்க. இவங்க யாரை அனுசரித்து போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே கிடைக்கும். அவங்க முடிவு பண்ணி வச்சுருக்கிறது கண்டிப்பாக ஸ்டார் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும்.
ம்.
விண்மீன் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு விஷயத்தில் தான் இது பண்ணி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அது கிடைக்கும்னு நம்புவோம்.
ஓ! நட்சத்திரம் தான் இவருக்கு கரெக்டா வரும்.
நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் போனாங்க கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும்.
பிரகாசமாக இருக்கும். சார், விஜய் அவர்கள் வந்துட்டு தேசிய அளவுல தடம் பதிச்சாரு அப்படின்னா, தேசிய அளவுல அவருக்கான ஒரு குரல் இருந்துச்சு அப்படின்னா, இந்திய அளவுலையும் சரி, உலக அளவுலையும் சரி, எந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும் சார்?
இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் தேசிய அரசியலில் கவனம் செலுத்தினார்னா இன்னும் ஒரு ஒரு இனம் சார்ந்து, அதாவது நம்ம இங்கே தமிழ் தமிழன் இனம் சார்ந்து ஒரு சில நல்ல விஷயங்களை முன்னே முன்னேற்பாடாக செய்யலாம். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு சீமான் அவர்கள் நம்ம இப்போ கூட்டணின்னு நம்ம பேசணும். நீங்கள் சீமான் விஜய் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க சேர்ந்துருந்தாங்கன்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம், அதிகப்படியான சீட்டை வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்க கூட சேர்ந்து இப்போ பிஜேபி நம்ம இவங்க சேர்ந்து அரசியல் செஞ்சாங்கன்னா, மூணு பேரும் கூட்டணியிலேருந்து பாராளுமன்ற தேர்தலை இது பண்ணாங்கன்னா இதனால் என்ன பயனுங்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இப்போது இதனால் என்ன பண்ண விஜய் இப்போ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண மக்களுக்கு, இலங்கை மக்களுக்கு, அந்த இலங்கை தமிழர்களுக்காண்டி அதிகமாக வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்போது நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தும் போது நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வாய் தண்ணி கூட உங்களால் நீங்கள் கொடுக்க முடியலை.
ம்.
அதுதான் நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி நம்ம தமிழகத்தை தாண்டி வேறு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அதுக்கு எங்கே சப்போர்ட் தேவை? தேசிய அரசியலில் நம்ம ஒரு அழுத்தமான நான் இவர் கால் பதிச்சாருன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான மாற்றத்தை கொண்டு வரலாம். அப்போ அதுக்கான ஒரு திறவுகள் என்ன?
ஓகே.
இப்போ வி விஜயும் சரி, நீங்களும் சரி, சீமான் அவர்களும் சரி, இப்போது பிஜேபி கூட கூட்டணி வச்சா இப்போ இவங்களுக்குள்ள மூ மூணு பேருமே முக்கோணம், அந்த மூணு கோணங்கள், இந்த மூணு கோணத்தையும் முக்கோணத்தையும் இணைக்க முடியும், கண்டிப்பாக இணைக்க முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் மாற்றத்தை மாற்றம் வேணும், தமிழக மக்களுக்கு மாற்றம் வேணும், ஈழத்தமிழருக்கு மாற்றம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களோட நோக்கம் சரின்னாக்கா நீங்கள் இவங்க கூட ஒத்து போய் ஒரு சில கருத்து எல்லாருக்குமே எல்லாரோட கருத்தும் ஒத்து போயிடாது. இப்போ ஒரு சில நேரத்தில் விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுத்தும், இல்லை அவங்கள கெட்டியாக பிடிக்கிற வேண்டிய இடத்துல கெட்டியாக பிடிச்சும். இப்போ நம்ம கலைஞர் ஐயா ஒரு சில அரசியல் சாணக்கியத்தனத்தை பண்ணார். எத்தனை சீட்டு வச்சுருந்தாலும் அங்கே மேலே வந்து அவரோட கண்ட்ரோலை வச்சுருப்பாப்புல. அது போல் நீங்கள் அந்த முயற்சியை முன்னெடுக்கலாம்.
ம்.
இதனால் என்ன பயன் அப்படின்னாக்கா, இந்தியாவை தாண்டி இந்தியாவோட சப்போர்ட் இருந்தால் தான் இலங்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும், யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை கொடுக்க முடியும். இப்போது நீங்கள் இவங்க கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது என்ன நடக்கும்? இது சாத்தியம். இலங்கை மக்கள் வந்து இன்றைக்கி சின்னாபின்னமாக எங்கெங்கேயோ தெரிஞ்சு போயிருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து திரும்ப அந்த வலி வேதனை மறந்து அவங்க சொந்த இடத்துல வந்து குடியிருந்து நான் வா வாழ்கிறதுக்கு உண்டான வழி பிறக்கும். இதனால் ஒரு மா மா மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வரலாம். அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கலாம்.
ஓகே.
இதுக்கு ஏன் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டு தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் அதுக்கான பிராயச்சம் செஞ்ச முயற்சி எடுத்தீங்கன்னா இது சாத்தியம். அவங்க வாழ்க்கையில் ம மறுமலர்ச்சி வர்றதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு திறவுகோலாக இருக்குது. அதை வேணால் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள்.
ஓ! இப்ப தேசிய அளவுல அவர் தடம் பதிச்சார் அப்படின்னா இலங்கை தமிழர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கும்.
கண்டிப்பாக இங்கே நம்ம நம்ம இளம் இளம் நம்ம இங்கேருந்து பேசி ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அதுதான் நிதர்சனமாக உண்மை. இப்போ அதுக்கு நம்ம இந்தியா கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம மற்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அந்த மக்கள், தமிழ் மக்களுக்காக தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
மற்ற வேறு அதுக்குள்ளே இருக்க டெப்த்தான விஷயத்துக்கு நம்ம போகலாம். ஈழ மக்களுக்கு என்ன பண்ண முடியும், தமிழ் மக்களுக்கு என்ன பண்ண முடியும், அதை அவங்களால செய்ய முடியும். நீங்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுங்க. அது முடியுமே. அவங்க சொன்னால் செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.